இந்த ரெண்டு விஷயம் உங்கள் லிஃப்ட்டில் இல்லைனா கண்டிப்பாக இதே மாதிரி உங்களுக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லை, ARD and VFD. ஏஆர்டினா automatic rescue device, விஎஃப்டினா variable frequency drive. இந்த ஏஆர்டியோட வேலையே, இன்கேஸ் உங்களோட லிஃப்ட்டில் பவர் சப்ளை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமில் பக்கத்தில் இருக்கிற ஃப்ளோருக்கு அதோட பவர் பேக்கப்பை யூஸ் பண்ணி உங்களை சேஃபாக லேண்ட் பண்ணிடும். லேண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் டோரும் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். இந்த ஆட்டோமேட்டிக் ரெஸ்கியூ டிவைஸ் அதோட பேக்கப் பேட்டரியையும் யூஸ் பண்ணும், யூபிஎஸ் சிஸ்டம்லையும் ஒர்க் ஆகும். பவர் இல்லாத டைமில் லிஃப்ட்டோட மோட்டரை கண்ட்ரோல் பண்ணி பக்கத்து ஃப்ளோரில் சேஃபாக லேண்ட் பண்ணிடும். VFD, variable frequency drive. இது ஒரு எலக்ட்ரானிக் கண்ட்ரோலர். இதோட வேலை வோல்டேஜ் அண்ட் ஃப்ரீக்வன்சிஸ் மாறுபடுறதுனால இந்த டைமில் லிஃப்ட்டோட ஸ்பீட் அண்ட் டார்க்கை ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆக வைக்கிறது தான் இந்த விஎஃப்டியோட வேலை. இந்த வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ் இருக்கிறதுனால ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். அதோட பேசஞ்சரோட கம்ஃபர்ட்டும் அதிகமாக இருக்கும். லோட் கம்மியாக இருக்கிற கண்டிஷனில் இதோட பவர் கன்சப்ஷன் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதில் ஸ்மூத்தான ஆக்சிலரேஷன் இருக்கிறதுனால மெக்கானிக்கல் ஸ்ட்ரெஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால மோட்டரோட லைஃப் ரொம்பவே லாங்கராக இருக்கும். டி எலக்ட்ரானிக் கண்ட்ரோலர் இதோட ஸ்பீட் அண்ட் டார்க்கையும் ஸ்பீடையும் கண்ட்ரோல்டாக வச்சிருக்கும். இதோட மோட்டார் ரொம்பவே ஸ்மூத்தாக ரன் ஆகுறனால எந்த ஒரு நாய்ஸும் இருக்காது. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காம SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.